எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செய்யுள் பகுதியில் புதிய பாடத்திட்டம் இயல் 5இல் தெய்வமணிமாலை இதுலேருந்து நம்ம வந்து நூல் குறிப்பும் ஆசிரியர் குறிப்பும் பார்க்கலாம். நூல் குறிப்பு: ஒருமையுடன் நினதிரு மலரடி என தொடங்கும் இப்பாடல் ராமலிங்க அடிகள் இயற்றிய திருவருட்பாவில் 5ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. ஒருமையுடன் நினதிரு மலரடி என தொடங்கும் இப்பாடல் ராமலிங்க அடிகள் இயற்றிய திருவருட்பாவில் 5ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. தெய்வமணிமாலை என்னும் பாமாலையில் அமைந்துள்ளது இப்பாடல். தெய்வமணிமாலை என்னும் பாமாலையில் இப்பாடல் அமைந்துள்ளது. சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் அருளை வேண்டி தெய்வமணிமாலையில் 8வது பாடலாக இடம்பெற்றுள்ளது. திருவருட்பா என்பது வள்ளலார் பாடிய 5818 பாடல்களின் ஒரு தொகுப்பாகும். திருவருட்பா என்பது வள்ளலார் பாடிய 5818 பாடல்களின் தொகுப்பாகும். இத்தொகுப்பானது திருமுறை என்றும் அவரது தொண்டர்களால் கூறப்பட்டு வருகிறது. என்றாலும் சைவ திருமுறைகளை 12 திருமுறைகள் என்பது வேறு, இது வேறு ஆகும். அடுத்து திருவருட்பா 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. திருவருட்பா 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம்னா, ஆசிரியர் வந்து ராமலிங்க அடிகள். பிறப்பு, இவருடைய பிறப்பு வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்துள்ள மருதூரில் அக்டோபர் 5 1823ஆம் ஆண்டு பிறந்தார். ஆசிரியர் பேர் வந்து ராமலிங்க அடிகள். பிறப்பு வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்துள்ள மருதூரில் அக்டோபர் 5 1823ஆம் ஆண்டு பிறந்தார். பெற்றோர் வந்து ராமையா பிள்ளை, சின்னம்மையார். அடுத்து திருவருட்பிரகாச வள்ளலார் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர். கடவுள் ஒருவரே என்ற கருத்தை வந்து வலியுறுத்தியவர். திருவருட்பிரகாச வள்ளலார் என்ற சிறப்பு பெயரை பெற்றவர். கடவுள் ஒருவரே என கருத்தை வலியுறுத்தியவர். சமரச சன்மார்க்க நெறிகளையும் பசிப்பிணியை போக்கியவருமான ராமலிங்க அடிகள் சிறு வயதிலேயே கவி பாடும் ஆற்றல் பெற்றிருந்தார். சமரச சன்மார்க்க நெறிகளையும் பசிப்பிணியை போக்கியவருமான ராமலிங்க அடிகள் சிறு வயதிலேயே கவி பாடும் ஆற்றல் பெற்றிருந்தார். மனுமுறை கண்ட வாசம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகிய இவருடைய உரைநடை நூல்களாகும். ஆகியவை இவருடைய உரைநடை நூல்களாகும். மனுமுறை கண்ட வாசம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஆகியவை இவருடைய உரைநடை நூல்களாகும். வாடிய பயிரை கண்டபோது வாடிய அவ்வள்ளலாரின் பாடல்கள் ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் தன்மை உடையது.
வாடிய பயிரை கண்டபோது வாடிய அவ்வள்ளலாரின் பாடல்கள் ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் தன்மையுடையது. இம்மண்ணில் ஆன்ம நேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்கவும் உண்மை நெறி ஓங்கவும் உழைத்தவர். இம்மண்ணில் ஆன்ம நேய ஒருமைப்பாடு எங்கும் தழைக்கவும் உண்மை நெறி ஓங்கவும் உழைத்தவர். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக இந்த செயல் பகுதியிலேருந்து நாளைக்கும் தொடர்ச்சியாக வினாவிடை நம்ம பார்க்கலாம். நன்றி. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளை சந்திக்கலாம்.